ஐயா, எதிரணியில் இருக்கவங்க பொய் சொல்றாங்க. காதலால் கவரப்பட்டவர்கள் அல்லவா? காதலியிடம் பொய் சொல்கிறார்கள். காதலிப்பதற்காக உறவுகளிடமும் பெற்றோர்களிடமும் பொய் சொல்கிறார்கள். இது போதாது என்று இங்கே வந்து உங்களிடமும் பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அலைப்பாயுதே படத்துல கதாநாயகியும் கதா கதாநாயகியும் பெற்றோர்களிடம் பொய் சொல்லிவிட்டு ஊரை விட்டு ஓடி போவார்கள். அப்போது எல்லாம் முடித்த பிறகு பாடுகின்றனர், இன்பம் தொலைந்தது எப்போ, கல்யாணம் முடிந்தது அப்போ என்று. கதாநாயகனுக்கு அப்பொழுதுதான் புரிந்தது.
அதை இவ்வளவு அழகாக பாட மாட்டாங்கப்பா. செப்டம்பர் மாதம் செப்டம்பர் மாதம் வாழ்வில் துன்பத்தை தொலைத்து விட்டோம் தொலைத்து விட்டார்கள் அப்படின்னு பாடுறது அந்த பாட்டு.
எட்டு தொகையில ஒரு நூல் நற்றிணை. நற்றிணையில அறுபத்தி ஆறாவது பாட்டுல ஒரு தாயின் குமுறல். ஒரு தாய் காதல் காதல் திருமணத்தினால் ஏற்படக்கூடிய துன்பங்களை எடுத்துரைக்கிறாள். எப்படி என்றால், இந்த உலகில் பல வகை மரங்கள் உண்டு. அதில் ஒரு வகை மரம் உகாய் மரம். அந்த உகாய் மரத்தில் பல காய்கள் காய்க்கும். அந்த காய்கள் பார்ப்பதற்கு அழகாகவும் இருக்கும், சாப்பிட முடியாத வகையிலும் இருக்கும். இதை அறியாத ஒரு புறா அந்த காயை பறித்து தின்றுவிட்டது. பிறகு ஏன் அந்த காயை தொட்டோம் என்று எண்ணி சிறகினை அடித்தடித்து உச்சி கிளைக்கு சென்று பின் மயங்கி கீழே விழுந்து விட்டது. அந்த தாய் ஒரு புறாவாக உருவகித்து சொன்னது, அவள் பெற்றெடுத்த மகளை காயாக எதை சொன்னால் தெரியுமா? இவர்கள் ஆதரித்து பேசுகின்றனர் இந்த பாழை போன காதலை.
உண்மையிலே நற்றிணையிலிருந்து ஒரு எடுத்துக்காட்டை சொன்ன இந்த மாணவியை நான் மனதார பாராட்டுகிறேன். நற்றிணை என்பது மறந்துபட்ட தமிழர்களே மறந்துபட்ட ஒரு வடிவம். அந்த பகுதியிலிருந்து ஒரு பாட்டை எடுத்து அதனுடைய பொருளை சொன்ன இந்த மாணவிக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள்.
காதல் திருமணம் என்பது கடலில் வீசி எறியப்பட்ட தெர்மாகோல் போல பயனற்று போகும். ஆனால் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் கடலில் வீசி எறியப்பட்ட கட்டுமரம் போல கவிழ்ந்து விடாது. நாம் அதில் ஏறி வாழ்க்கை என்னும் பயணத்தை தொடர்ந்து கொள்ளலாம்.
ஆஹா.
காதல் திருமணங்கள் வாழ்க்கையை குலைத்துவிடும். நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி அளிக்கும். இந்த காதல் திருமணத்துக்கு ஒரு சுருக்கமான வரையறையை சொல்லி முடிச்சுக்கிறேங்க ஐயா. பாராத பயிரும் கெடும், பாசத்தால் பிள்ளை கெடும், கேளாத கடனும் கெடும், கேட்கும் போது உறவு கெடும், தேடாத செல்வம் கெடும், தெகிட்டினால் விருந்து கெடும், தூங்காத இரவு கெடும், தூங்கினால் பகலும் கெடும், துடிப்பில்லா இளமை கெடும், துவண்டிட்டால் வெற்றி கெடும், கவனமில்லா செயலும் கெடும், கருத்தில்லா எழுத்தும் கெடும். ஐயா, காதல் திருமணம் செய்து கொண்டால் ஒட்டுமொத்த வாழ்க்கையே கெடும். நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.